ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, நான் கண்ணாமண்ணான்னு காஃபி டீ குடிக்கிறேன், அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னாலே டீ காஃபி தான் ஃபஸ்ட்டு விட சொல்கிறாங்க. எதை வேணாலும் நான் வெயிட் லாஸில் ஃபாலோ பண்ணுறேன், என்னால் டீ காஃபியை மட்டும் அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து என்னோடய வெயிட் லாஸ் வீடியோலேயே புலம்புறாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் வந்து டீ காஃபியை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4-5 டீ காஃபி அப்படின்னு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படின்னோடனே உடனே வந்து அந்த 4-5 டீயையும் சடனாக அப்படியே ஸ்டாப் பண்ணி நாளையிலேருந்து சுத்தமாக வந்து காஃபி டீயே எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக green tea, black coffee, black tea அந்த மாதிரி சுத்தமாக சுகர் போடாமல் அந்த மாதிரி தான் குடிப்பாங்க. இது வந்து எத்தனை நாளைக்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்கு தான் வந்து அந்த மாதிரி ஃபுல்லாக காஃபி டீ குடிக்காமல் வந்து நம்ம green tea, black tea, black காஃபின்னு குடிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் ஒரு டீ, 2 டீ, ஒரு காஃபி, 2 காஃபின்னு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு டீ காஃபி ஸ்டாப் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணுங்கள். டீ காஃபி ஒரு நாளைக்கு 4-5 அப்படின்னு குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த 4-5லையும் ஒரு டம்ளர் காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு டம்ளருங்கிறத அரை டம்ளர் ஆக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து 5 டீலையுமே ஒரு டம்ளர் குடிக்காமல் அரை அரை டம்ளராக குடிங்க. அந்த அரை டம்ளர்லையும் சுகர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா அரை ஸ்பூனாக போட்டு குடிங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி பாருங்கள். ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு 2 நாள் 4 வேளை 5 வேளை டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 2 நாள் 2 வேளையாக ஆக்குங்க, இல்லை 3 வேளையாக்குங்க. அந்த மாதிரி குறைங்க. இப்போ வந்து நீங்கள் டீ காஃபி குடிக்கிறத அந்த வேலையையும் குறைச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் அதில் போட்டிருக்க சுகரையும் குறைச்சிருக்கீங்க, டீ காஃபியோட அளவையும் குறைச்சிட்டிங்க ஒரு 4-5 நாளில் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 3 வேளை வந்து டீ காஃபி ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு வேளை டீ காஃபி, 2 வேளை பிளாக் டீ, பிளாக் காஃபி அந்த மாதிரி வந்து குடிங்க. குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்டு வந்து அந்த பிளாக் டீ, பிளாக் காஃபிக்கு அடிக்ட் ஆகும். எதுவுமே வந்து ஒரு வாரம் வந்து நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து அதுக்கு வந்து மாறிடும். ஒரு வேளை டீ காஃபி, 2 வேளை பிளாக் காஃபி, பிளாக் டீ அந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த சுத்தமாக வந்து அந்த ஒரு டீயையும் ஒரு காஃபியையும் விட்டுட்டு சுத்தமாக பிளாக் காஃபி, பிளாக் டீ அந்த மாதிரி இதில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஹனி போட்டு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி குறைச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து வெயிட் லாஸ்க்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். டீ குடிக்கிற டைமில் நம்ம black coffee, black tea, green tea அந்த மாதிரி வந்து சுகர் போடாமல் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து காஃபி டீயை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். ஒரே நாளே வந்து நான் எல்லாத்தையும் குறைச்சிட்டு நான் நாளையிலேருந்து சுத்தமாக காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்னா மறுபடியும் ஒரு வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அதனால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து ஒரு 11:30 மணி, மதியானம் 11:30 மணிக்கு, ஈவினிங் ஒரு 5 மணிக்கு குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து க்ரீன் டீ வாங்கி வச்சுக்கிட்டு போட்டு குடிங்க. அப்படி இல்லைனா மோர் வந்து எந்த அளவுக்கு குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டீ காஃபி கிரேவிங்ஸ் இல்லாமல் இருக்கும். அதனால் மோர் வாங்கி மோரை வந்து தனியாக போட்டு அதை வந்து குடிங்க. அதுக்கப்புறம் வந்து சுக்குமல்லி டீயெல்லாம் வாங்கி இடித்து வச்சுக்கிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு உங்களுக்கு ரொம்ப சுகர் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஹனி சேர்த்து அந்த மாதிரி குடிங்க. இல்லை அப்படின்னா சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நல்லா சூடாக எல்லாம் சூடாக குடிக்கிற அளவுக்கு இருக்கும்ல, அந்த டைமில் வந்து அந்த மாதிரி குடித்தாலும் டீ காஃபி கிரேவிங்ஸ் குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி குறைச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஈஸியாக டீ காஃபியை குறைச்சிடலாம். அதை விட்டுட்டு ஒரே நாள் எதையுமே பண்ண முடியாது, மாற்ற முடியாது. கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்த பண்ணணும். ரொம்ப ஈஸியாலாம் ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா அது சீக்கிரமாகவே நம்மளை விட்டு போயிடும். அதனால் எதுவுமே கஷ்டப்பட்டால் தான் நம்மளால் அதோட பலனை முழுமையாக அடைய முடியும். நீங்களாம் வந்து எப்படி காஃபி டீயை வந்து ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாம் எப்படி ஸ்டாப் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். நீங்களாம் ஒரு நாளைக்கு எத்தனை டீ காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.